இப்போ பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா, மேட்ச்சு ஆடினுக்கிறாங்க. இப்போ எங்கள் டீமு தான் பேட்டிங் ஆடுது. இதோ நான் வந்து ஸ்கோர் போட்டுனுக்கிறேன், ஆன்லைன் ஸ்கோர் போட்டுனுக்கிறேன். ஆனால் நம்ம பசங்க பேட்டிங் ஆடுறாங்களே, நம்மலாம் எங்கே இருக்கணும், ஒரு டீமாக எங்கே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் தெரில. இப்போ ஒரு நிமிஷம் பாருங்களேன், எங்கள் பிளேயருங்களை காட்டுறேன். இங்கே நான் இருக்கிறேன்னா அப்படியே திருப்புமா, தோ தோ அங்கே இருக்கிறாரு பாரு, அவர் ஒரு பிளேயரு. அதுக்கு அடுத்து இப்படி திருப்புமா, இந்த இங்கே ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து வாங்கலாம், காட்டுறேன் வாங்கலாம்.
ஏய் முனி, பிளேயர் பக்கத்துல.
தோ தோ இருக்கிறான் பாரு, அவன் ஃபோன் பேசினுக்கிறான். அவன் யார்கிட்ட கல்யாணம் ஆகி போச்சு, இருந்தாலும் டெய்லியும் ஃபோன் பேசுகிறான். அவனும் தாண்டி தோ ஒருத்தன் வேப்ப மரத்தாண்ட இருக்கிறான் பாரு. இப்போ இவனுங்கெல்லாம் அடுத்து அடுத்து பேட்டிங்க்கு போகணும். ஒரு டீமு பேட்டிங் ஆடிருந்தா நம்ம எங்கே இருக்கணும்? அங்கே ஒருத்த அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு ஒருத்த உட்காரானுங்க. இந்த டீமு விளங்குமா? இப்படியெல்லாம் இருக்குந்தா டீம், இது பேர் டீமு கிடையாது, இண்டிவிஜுவல்ஸ். டீம் ஒத்துமையாக இருக்குது, தனித்தனியாக இருக்கிறதுக்கு பேர் டீமா?